இது பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிங்க. பாரி வேட்டைக்கு அடுத்த நாள் எடுப்போம் இல்லையா? ஸோ அப்படி தான் எடுத்தது. நாங்கள் வந்து வெளியில் தான் வாங்கிக்கிட்டோம். நம்ம வீட்டில் இருக்குது, ஆனாலும் நம்ம அடிக்கலை. ஏன்னா விற்பனைக்காக வச்சுருக்கோம், சேல்ஸுக்கு. எனக்கு பார்த்துக்கோங்க, எப்பயுமே இந்த விறகடுப்பில் சமைக்கிறது அப்படின்னா ரொம்ப ஒரு அலாதி பிரியம்னே சொல்லலாம். காற்று வேறு ஒரு பக்கம் சலசலன்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி சமாளிச்சிட முடியுமான்னு பார்த்தேன். ஓகே, அடுப்பு பற்ற வச்சோன்னையும் அது சூப்பராக பற்றிக்கிச்சு. இப்போ சட்டியில் தான் வச்சு தாளிப்பு தேவையான அளவுலாம் போட்டுட்ருக்கேன். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நான்வெஜ் சமைக்க தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அதாவது கண் பார்க்கும் கை வேலை செய்யும்னு சொல்லுவாங்களா, அப்படி தான் எங்கள் அப்பா பார்த்துக்கோங்க, அரைக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்குன்னு சொல்லி எனக்கு ஜாமான்லாம் எடுத்து கொடுத்து, இதை நறுக்கி கொடு தாளிக்கிறதுக்கு, இதை அரைச்சி கொடு அப்படின்வாங்களே, அப்படித்தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுவும் இங்கே வந்து தான் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து தான் நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து நான் ஒரு நாள் கூட வச்சது இல்லைங்க. எங்கள் வீட்டில் கோழியெல்லாம் பார்த்துக்கோங்க, 11 மணி ஆனாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் கோழி அடித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம்லாம் நாங்கள் தூங்கியிருக்கோம். அதெல்லாம் ஒரு லைஃப்ங்க. எங்கள் வீட்டில் கோழி இருக்கிறப்போ நாங்கள் வெளியிலேயே வாங்க மாட்டோம், எல்லாமே வீட்டில் தான் அடிச்சுக்குவோம். எப்போ வேணாலும் நான்வெஜ் எங்கள் வீட்டில் இருக்கும். கோழி இருக்கிறதுனால அது ஒரு ஸ்பெஷாலிட்டிங்க. அதுவும் எங்கள் அப்பா இருக்காரே, அம்மியில் தான் அரைச்சி கொடுக்கணுன்னுவாரு. கொஞ்சம் நம்ம சினுங்குனோம், நீ எந்திரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மூஞ்சியை சுண்டிடுவார். சரி ஓகே அப்பா செய்கிறாரே அப்படின்ட்டு நாங்கள்லாம் அரைச்சி கொடுப்போம். அப்படி அரைக்கையில் தான் நான் வந்து பார்த்துக்கிட்டேன். கோழிக்கறிக்கு வந்து என்ன போடுறோம், மட்டனுக்கு என்ன போடுறோம். மேக்ஸிமம் மட்டன் குழம்புக்கும் கோழிக்கறி குழம்புக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லா மசாலா பொருட்களும் ஒன்று தான். மீன் குழம்பு மட்டும்தான் வித்தியாசப்படும். ஸோ அந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அப்பாக்கிட்ட நான் பார்த்ததெல்லாம் நான் வந்து என் வீட்டில் வந்து கைவரிசையை காட்ட ஆரம்பித்தேன். அதுவும் இந்த ஆட்டாங்கல்ல ஆட்டின அந்த தண்ணி இருக்குது பார்த்துக்கோங்களேன், அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை வந்து நம்ம வீட்டு முட்டை தான், கோழி முட்டை விட்டுக்கிட்டு இருந்துச்சா, சரி ஓகே குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் எப்படி 2-3 முட்டை வந்து கூமுட்டையாக போகுன்றனால நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிருவோம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா சுண்டைக்கல்ல ஊற வச்சுருந்தேன். ஸோ அன்றைக்கி கோழி எடுத்ததுனால வைக்க முடியலையா, அதனால் முளை கட்டி வச்சு தாளித்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் ஒரு பக்கம் இது பாத்திரத்தெல்லாம் அள்ளி போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த குப்பையெல்லாம் நான் எரிக்கலைன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே என்னமோ குப்பை மேடு மாதிரி ஆயிருங்க. அப்பப்போக்கி நான் எரிச்சு விட்ருவேன். துணி அள்ளி போட்டிருக்கேன் ஒரு பக்கம் மடிக்கிறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவுங்க. சிவராத்திரிக்கு எங்கள் பாப்பாவுக்கு தான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எங்கள் அத்தையும் வேக வேகமாக கிளம்புனதுனால நானும் மறந்துட்டேன் கொடுக்குறதுக்கு. ஸோ இன்னொருக்க எங்கள் ஊருக்கு போகையில் தான் நான் கொடுக்கணும். ஒரு பக்கம் குழம்புலாம் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த பச்சை நல்லெண்ணெய் ஊற்றி 2-3 வெள்ளைப்பூடை வந்து தட்டி போட்டு இறக்கணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
இந்த குழம்ப பார்க்குறப்போ எங்கள் அப்பா வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி தாங்க குடிப்பார் எங்கள் அப்பா. சோறெல்லாம் போட்டு சாப்பிடவே மாட்டார். நீங்கள் கழுதைகளா, நீங்கள் சோறு போட்டு சாப்பிடுங்க, நான் கஞ்சியே குடிக்கிறேன்னுவாரு. ஆனால் எனக்கு கஞ்சி தான் ரொம்ப பிடிக்கும்.
யோசிப்பாரு இப்பதான்.
அதுக்கு இடையில பார்த்துக்கோங்க, ஆட்டுக்கார ஐயா வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ஜாமான்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு இப்படி தாங்க என்னோடய வேலை போகும். கடையும் பார்த்துக்கிட்டு வீடையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் நானுமே கஞ்சி ஊற்றி எங்கள் அப்பா மாதிரியே வெஞ்சனை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவார், இருந்தாலும் அந்த கஞ்சி தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
தொறங்க தொறங்க.
கடைசியாக நம்ம நாமா பாட்டி வந்துட்டாங்க. பரவாயில்லையே பாட்டிக்கு கொடுத்து வச்சிருக்கு அப்படின்ட்டு பாட்டியும் கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒலையே வைக்க ஆரம்பித்தேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா போர் வாட்ரு தாங்க. போர் வாட்ரு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். தண்ணி நல்லா ஓஸில் வந்து கீழே விட்டுட்டு தான் நான் வந்து தண்ணியே பிடிப்பேன். ஏன்னா உள்ளே பூச்சி கீச்சி இருக்கும் இல்லையா, அதனால். பாட்டி வந்ததுக்கப்புறம் தான் ஒலையே வச்சேன். எனக்கு சங்கட்டமாக போச்சு, பாட்டியை காக்க வச்சிட்டோமே அப்படின்னு. நல்ல வேளை நான் வந்து அரிசி வந்து ஊற போட்டிருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமே விறகடுப்பில் வெந்துருச்சுங்க. பாட்டி சாப்பிட்ற அழகை பாருங்களேன், அழகே அழகு தான். பாட்டி வந்து ரேஷன் கடை சேலை வாங்கினா கொடு அப்படின்னாங்க. நான் வாங்க மாட்டேன் பாட்டி, ஏன்னா எனக்கு தூரமாக இருக்குது ரேஷன் கடை, எனக்கு போக வர போக்குவரத்தும் என் சைடு கிடையாதா, என்கிட்ட வண்டியும் கிடையாதுனால என்னால் வாங்க முடியலை. சப்போஸ் எனக்கு வாங்கி வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக தர்றேன் பாட்டி அப்படின்னு தான் சொல்லி வச்சிட்டு இருந்தேன். நான் அப்படியே கொஞ்சம் நேரம் பாட்டி சாப்பிட்ற அழகை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த ஒரு வா சோறுக்காக அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க. பாட்டியோட விலாக் நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழசு பாட்டிலு பிளாஸ்டிக்லாம் எடுத்து கொண்டு போய் விற்றுட்டு தான் அவங்க வந்து அவங்க செலவுக்கு வச்சுக்குவாங்க. பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டே பார்த்துருந்தீங்கன்னா நான்.